வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். ஏழை, பழங்குடியினர், நலிவடைந்தோர், இளையோர், மகளிர் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு தமது அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செவிலியர் பள்ளிகளை கல்லூரிகளாக தரம் உயர்த்துவதற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் போது பெறப்பட்ட முதலீடுகள் கேள்விக்குறியாக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தராகண்டில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கிய கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது தமிழர்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. பெல்ஜியம் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கர்ப் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஏழை, பழங்குடியினர், நலிவடைந்தோர், இளையோர், மகளிர் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு தமது அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை ராஞ்சியில் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து அவர் பேசினார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். நாட்டின் வளர்ச்சிக்கு நவீன ரயில் கட்டமைப்பு திட்டங்கள் உதவிடும் என்றும் அவர் கூறினார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்திருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த நல்லூர் கிராமத்தில் சங்கரா மகளிர் செவிலியர் கல்லூரியை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். நாடு முழுவதும் நூற்று ஐம்பது செவிலியர் பயிற்சி பள்ளிகள் கல்லூரிகளாக தரம் உயர்த்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதற்காக இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். செவிலியர் பயிற்சி முடித்தவர்களுக்கு வெளிநாடுகளில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
எண்ணூறு பெண்கள் நம்ம நாட்டுல இருந்து சிங்கப்பூர் ஒரு நாட்டுக்கு போயிருக்காங்க. அது இவ்வளோண்டு சின்ன கண்ட்ரி. அந்த ஒரு நாட்டுல மாத்திரமே நம்ம நாட்டுல இருந்து எண்ணூறு பேர் போயிருக்காங்க. வெறும் செவிலியர் தான். இன்னைக்கு ஜப்பான்லயும் சரி, யூரோப்லயும் சரி, அவங்களுடைய மக்கள் தொகை குறுகிக்கிட்டு வருது. வயசானவங்களோட எண்ணிக்கை நிறைய இருக்கு, இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அதனால அவங்களுக்கு கூட நர்சஸோ பிசியோதெரபிஸ்டோ ஹோம் கேர் கொடுக்கறவங்களோ அதிகமாக தேவைப்படுறாங்க. நம்மளும் அதனால நர்சிங் காலேஜஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ட்ரைனிங் இந்த மாதிரி கொடுத்தா இங்க மாத்திரம் இல்ல, வெளிநாட்டிலையும் வேலை வாய்ப்புக்கு நல்ல ஒரு பாசிபிலிட்டி இருக்கு.
தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் போது பெறப்பட்ட முதலீடுகள் கேள்விக்குறியாக உள்ளதென்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட சிலோன் காலனி பகுதியில் பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைப்பதற்கு முன்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
துபாய் போயிட்டு அந்நிய முதலீடு கொண்டு வரனாரு, அதை பற்றின ஒரு முழு விவரங்கள் இல்லை. அதுக்கடுத்து ஸ்பெயின் போயிட்டு வந்தார், அதை பற்றின ஒரு முழு விவரங்கள், எவ்வளோ வந்தது, எவ்வளோ இன்வெஸ்ட் வந்தது, எவ்வளோ அக்ரிமெண்ட் போட்டாங்க, அல்லது எவ்வளோ அக்ரிமெண்ட் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, அதாவது வேலை தொடங்கப்பட்டிருக்கிறது என்றது இல்லை. இப்போதைக்கு பதினேழு நாட்கள் அமெரிக்காவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போயிட்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினேழு நாட்களினுடைய முதலீடு என்னன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. பல நிறுவனங்கள் ஏற்கனவே இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் கூட அடிஷனல் பிளான்ட்டுக்காக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அது இங்கேயே போட்டிருக்கலாம், இது போய் அமெரிக்காவில் போய் போட வேண்டிய அவசியம் இல்லை.
உத்தரகாண்டில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கிய கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது தமிழர்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ஆதி கைலாஷ் யாத்திரைக்குச் சென்ற சிதம்பரம் வட்டத்தைச் சேர்ந்த முப்பது பேர் தவாகாட் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கியது குறித்த தகவல் அறிந்ததும் அவர்களை மீட்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மேற்கொண்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று உத்தரகாண்ட் அரசு முப்பது தமிழர்களையும் பத்திரமாக மீட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட பயணிகள் அனைவரும் ஓரிரு நாட்கள் அங்கேயே தங்க வைக்கப்பட்டு பின்னர் விமானம் மூலம் புதுடெல்லி திரும்பவுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அனைவரும் தமிழகம் அழைத்து வரப்படவுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவனின் நிலைப்பாடு நியாயமானது என்று பிஜேபி மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். இன்று காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த கோரிக்கையை பிஜேபி ஆதரிப்பதாக கூறினார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாகவும் திரு ஹெச் ராஜா குற்றம் சாட்டினார். மது ஒழிப்பிற்காக எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் அதற்கு பாமக ஆதரவு தெரிவிக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மது ஒழிப்பு தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்க தங்களுக்கு அழைப்பு விடுத்தாலும் விடுக்கப்படாவிட்டாலும் ஆதரவு உண்டு என்று கூறினார். மது ஒழிப்பு என்பது பாமகவின் அடிப்படை கொள்கை என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்ட பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
காவிரிக்கரையில் ஒரு கோடி பனை விதைகளை நடும் நெடும்பணிகளை மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் ஒருவந்தூர் கிராமத்தின் காவிரி கரையோரப் பகுதியில் இப்பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். ஒகேனக்கல் தொடங்கி பூம்புகார் வரை இப்பணிகள் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கற்பகத்தரு என்று சிறப்பிக்கப்படும் பனைமரம் நமது மாநில அடையாளங்களில் ஒன்றாக விளங்குகிறது. மாநில மரம் என்ற சிறப்பு அந்தஸ்தும் அதற்கு உண்டு. நாட்டிலேயே நமது மாநிலத்தில்தான் பனைமரங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. பனைமரம் என்பது சிறந்த பணப்பயிராகவும் விளங்குகிறது. இதிலிருந்து கிடைக்கின்ற சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் நமக்கு பெருமளவில் பயன் தருகின்றன. குறிப்பாக பனை ஓலை, பனங்கட்டை, நொங்கு, பதநீர், கள்ளு, பனங்கிழங்கு, பனம்பழம், தவுன், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனை வெல்லம், பனை நார் போன்ற இயற்கையான பொருட்கள் பனைமரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. நன்கு வளர்ந்த ஒரு பனைமரம் சுமார் நூறு ஆண்டு காலம் வரை ஆயுளுடன் வாழ்கின்றது. இந்த பனைமரத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கின்றன. தற்காலத்தில் அதன் வகைகள் குறைந்துவிட்டன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி தண்ணீரை திறந்து வைத்ததாகவும் இதன் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வைகை அணையிலிருந்து அதன் பாசன நிலங்களுக்கு இன்று முதல் நூற்று இருபது நாட்களுக்கு வினாடிக்கு ஆயிரத்து நூற்று முப்பது கன அடி வீதம் அணையின் பிரதான மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நீர் வரத்து மற்றும் இருப்பை பொறுத்து முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு வினாடிக்கு ஆயிரத்து நூற்று முப்பது கன அடி தண்ணீர் முழுமையாகவும், அதற்கடுத்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு முறைப்பாசன அடிப்படையிலும் மொத்தம் எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தோரு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று ஏக்கரும், திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள பத்தொன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தொன்பது ஏக்கர் என மொத்தம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
சேலத்தில் திருமணிமுத்தாறு திருவிழா இன்று தொடங்கியது. முத்தாறு நதியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கவும் அதனை தூய்மைப்படுத்தும் வகையிலும் இந்த பன்னிரண்டு நாள் திருவிழா நடத்தப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் மாவட்டத்தின் எழில்மிகு சுற்றுலா தலமான ஏற்காட்டில் தொடங்கி நாமக்கல் மாவட்டம் நன்செய் இடையாறு வரை பாயும் திருமணி முத்தாறு நதி காவிரி நதியில் கலக்கிறது. நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த நதியின் துணை ஆறுகளாக பவுனாறு, ஏலூர் நதியும் உள்ளது. திருமணி முத்தாறு நதியில் சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுக்கவும் நதியை தூய்மைப்படுத்தவும் திருமணி முத்தாறு திருவிழா என்ற தலைப்பில் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் நடத்தும் பனிரெண்டு நாட்கள் விழா தொடங்கியுள்ளது. எந்த ஒரு தொழில்நுட்பத்தாலும் உருவாக்க முடியாத நீரை பாதுகாக்கும் வகையிலும் நதிகளின் முக்கியத்துவத்தை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளும் வகையிலும் நடத்தப்படும் இந்த திருவிழாவில் நாற்பத்தி ஓரு இடங்களில் திருமணி முத்தாறு ஆரத்தி நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளது. சாக்கடையாய் காட்சியளிக்கும் திருமணி முத்தாற்றினை முழுமையாக மீட்டு மீண்டும் நதியாக மாற்றம் செய்வதன் வாயிலாக சுற்றுச்சூழல் மேம்பாடு அடையும் என்பதோடு விவசாயிகளின் நீர் தேவையும் பூர்த்தியடையும் வாய்ப்பும் உருவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
விநாயகர் சதுர்த்தியையொட்டி மாநிலம் முழுவதும் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் பலத்த பாதுகாப்பிற்கிடையே விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு காவல்துறை அனுமதி அளித்திருந்த கடல் பகுதிகளில் கரைக்கப்பட்டு வருகின்றன. மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் திருவிடைக்கழியில் உள்ள ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெல்ஜியம் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார்க் பட்டம் வென்றார். இந்தியாவுக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் ஸ்வீடன் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழை, பழங்குடியினர், நலிவடைந்தோர், இளையோர், மகளிர் மற்றும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்கு தமது அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செவிலியர் பள்ளிகளை கல்லூரிகளாக தரம் உயர்த்துவதற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின்போது பெறப்பட்ட முதலீடுகள் கேள்விக்குறியாக உள்ளதென்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கிய கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது தமிழர்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. பெல்ஜியம் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கர்க் பட்டம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.